வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம வந்து யோகா தான் எல்லாத்துக்குமே அடிப்படை கலை சொல்லியிருக்கோமா? யோகாலேருந்து தான் எல்லா கலைகளும் பிறந்தது. பரதம்னாலும் சரி, பாட்டுனாலும் சரி, நாட்டியம், கராத்தே, சிலம்பம், இப்படி எல்லா எக்ஸ்ட்ரா கலைகள் எது மூலயமா வந்தது? யோகா. யோகானா என்ன சொல்லியிருக்கேன்ப்பா? உடல், உயிர், உடல், உயிர், மனம் மூன்றையும் ஒன்று சேர்ப்பது என்னது? யோகா. உடற்பயிற்சி இருக்குது. உடல், மனம், உயிர் மூன்றையும் என்ன செய்கிறது? ஒன்று சேர்ப்பது. இப்போ யோகா செய்கிறனால யோகா வந்து எதுக்கு வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்? இப்போ யோகா செய்கிறனால என்னென்ன நமக்கு பெனிஃபிட் வருது? எந்த இரு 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 எந்திரி, ஒரு ஆள் சொல்லு, எந்திரிப்பா. யோகா செய்கிற என்ன பெனிஃபிட்?
ஆரோக்கியமா இருக்கும்.
வெரி குட், உக்காரு. கேர்ள்ஸில் ஒரு ஆள் சொல்லுப்பா. அப்புறம் உடல் ஆரோக்கியமாக இருக்கு. அப்புறம் எந்திரி. மனம் அமைதியாக இருக்கும். ஓகே, உட்காரு. சரிங்கப்பா. உடல் உயிர் நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் நம்மளுடைய வாழ்நாள் கூடும். யோகா ஒழுங்காக செஞ்சால் என்ன கூடும்? இன்னொரு பெனிஃபிட் என்ன கேட்டிங்கன்னா, ரொம்ப அழகாக இருப்போம், இளமையாக இருப்போம். உங்களுக்கு தெரியுமா? சரி சரிப்பா. எனக்கு எத்தனை வயசு இருக்கும் சொல்லுங்கள்? 36. ஆனால் எனக்கு வயசு 36 கிடையாது, எனக்கு வயசு 42. அப்போ வந்து யோகா செய்தால் என்ன கிடைக்குது? இளமை கிடைக்குது. என்ன கிடைக்குது? இளமையாக இருப்போம், அழகாக இருப்போம், ஆக்டிவாக இருப்போம், சுறுசுறுப்பாக இருப்போம். என்றைக்குமே நம்ம வந்து நல்லா ஆக்டிவாக இருப்போம். நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்களில் பெரிய செல்வம் என்ன தெரியுமா? யோகா. எந்த நமக்கு எவ்வளவோ செல்வம் இருந்தாலும் மனிதருக்கு கிடைக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பொதுவான செல்வம் என்னது தெரியுமா? என்னதுப்பா? எந்திரிப்பா, எந்திரி எந்திரி சொல்லு. பெரிய செல்வம் என்னது? ஆரோக்கியம். கிளாப் பண்ணுங்க. அதுக்கடுத்து ஆரோக்கியத்துக்கு அடுத்து ஆரோக்கியத்துக்கு உடல் ஆரோக்கியம் இருக்குது. அதுக்கடுத்து மன அமைதி. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. உட்காருப்பா.
Very good, very good. எலும்பு ஸ்ட்ராங் ஆகும். மெயினான ஒரு செல்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உட்கார் சிடான். மெயின் நமக்கு வந்து ஓகேடா. இப்போ மெயினான செல்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் எதில் கிடைக்கும்? யோகா பண்ணக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கும். ஆமாம், உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உட்காருனா, உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா உட்கார முடியுமா? தூக்கலாக இருக்குது. ஆனால் யோகா செஞ்சோன்னே நீங்கள் வந்து ஹாப்பியாக ரன் பண்ண, இது பண்ண, இது பண்ண, என்ன ஆகி போச்சு உங்களுக்கு? ஆக்டிவ் ஆகிட்டீங்களா? ஓகேடா. இப்போ நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும் சொல்லிட்டேன்லப்பா. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, யோகாவில் ஒவ்வொரு கலைகள் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ வந்து யோகா செய்கிறது, யோகாவுக்கும் பரதத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ யோகா செய்யும்போது என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபைனல் கார்டு, தண்டுவடம், இது எல்லாமே என்னென்னா ஸ்ட்ராங் ஆகும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ யோகா வந்து ஒரு ஆள் பரதம் கற்றுக்கிறவங்க எந்திரிங்கப்பா. ஒரே ஒரு ஆள் மட்டும் எந்திரிங்க. சரி, பரதம் கற்றுக்கும் போது நீங்கள் ஒரு ஸ்டெப் பண்ணுங்கள். ஒரு ஸ்டெப் பரதத்தில் ஒரு ஸ்டெப் பண்ணுங்கள். எப்படி கால் இப்படி அகட்டி வச்சு, இப்படி வச்சு செய்வீங்களே, செய்யுங்க. Very good. அப்படிதான். Very good. ஓகேடா, போதும்டா போதும்டா, ஸ்டாப். இப்போ இதே நில்லுடா. இப்போ யோகாவில் என்ன செய்ய போறீங்கன்னா, காலை கட்டி வச்சுக்கோ. இந்த ஸ்டெப் பண்ணில, இந்த ஸ்டெப் நல்லா வர்றதுக்கு என்ன செய்றீன்னா, திரிகோண ஆசனங்கிறத நல்லா பண்ணினா இந்த யோகாவில் இந்த ஸ்டெப் நல்லா வரும். திரிகோண ஆசனம் எப்படி செய்வோம்? கைகளை கட்டி வச்சுக்கோ, அப்படியே டவுன் பண்ணு. ஓகேடா. அப் பண்ணு, டவுன் பண்ணு. Very good. பார்த்தீங்களா? அப்போ யோகாவும் எதோட கனெக்ட் ஆகிருக்கு? யோகாவோட எது கனெக்ட் ஆகிருக்கு? பரதம். அப்போ வந்து யோகா நல்லா பண்ணும்போது என்ன கிடைக்குது? ஃப்ளெக்சிபிள் நல்லா கிடைக்குது. ஓகேவா? புரியுதாப்பா? இப்போ கராத்தேல என்ன பண்ணுவீங்க? ஹூ ஹா சொல்கிறீங்களா? அது யோகாலே நம்ம செய்வோம் பார்த்தீங்களா? நம்ம வார்மப்பாக பயிற்சிகள் பண்ணும்போது, வார்மப் பண்ணும்போது இப்படி கைகளை இப்படி அசைச்சு செய்கிறது, இது எல்லாமே என்ன வருது? யோகாவில் இருந்து தான் எல்லா கலைகள் பண்ணுது. இப்போ உட்காருங்க. அப்போ யோகாவுக்கும் பரதத்துக்கும் தொடர்பு இருக்குது, சரிங்களா? இப்போ யோகா நல்லா பண்ணால் என்ன கிடைக்கும்? பரதநாட்டியமும் நல்லா செய்யலாம். ஓகேடா, கிளாப் பண்ணுங்க. பாட்டு பாடுறவங்க, நல்லா கர்நாடக சங்கீதம் படிக்கிறவங்க, பரதநாட்டியம் ஆடுறவங்க, யோகா செய்கிறவங்களாம் எப்பயுமே சுறுசுறுப்பாக இருந்திருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நமக்கு ஒரு கதை எப்பா, இப்போ இதில் வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன், சரிங்களா? நேர் நிமிர்ந்து உட்காந்துக்கோ. இப்போ வேகம் விவேகத்துக்குள்ள கதை. என்ன கதைப்பா? வேகமாக இருக்கிறதுக்கும் விவேகமாக இருக்கிறதுக்கும் ஒரு கதை, சரிங்களா? இப்போ வந்து கதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதில் வந்து ஆமையும் முயலும் யார் ஃப்ரெண்டு? யாருப்பா? ஆமையும் முயலும் ஃப்ரெண்டு. ஆமை வந்து எப்படி இருக்கும்? ஸ்லோவாக இருக்கும். முதலை இது முயல் எப்படி இருக்கும்? முயல் என்ன பண்ணும்? எப்பயுமே
இது வந்து சுட்டி டிவியில போடுவாங்க.
ஓகேடா, ஆமாடா, எல்லா டிவிலையும் போடுவாங்கடா. நீங்களே டிவியில் வர போகிறீங்க. சரி, இப்போ என்னன்னா, அப்போ இந்த ரேபிட் முயல் சொன்ன ரேபிட் வந்து ஆமை சொன்னோம் இல்லையா? அந்த முயலும் ஆமையும் வந்து நண்பர்களாக இருந்தாங்களாம். முயல் எப்பயுமே எப்படி இருக்கும்? ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆமை எப்படி இருக்கும்? ஸ்லோவாக இருக்கும். அப்போ வந்து ஆமை வந்து அதுக்கு போட்டி வச்சாங்க பார்த்தீங்களா? போட்டி வைக்கும்போது என்னதுன்னா, அதோடைய ஃபாஸ்ட்டாக போய் என்ன பண்ணிடுச்சுன்னா தூங்கிடுச்சு. போட்டி வைக்கும்போது என்ன ஆகி போச்சு? அதுக்கு வந்து என்ன ஆயிருக்கு? ஒரு கர்வத்தினால தூங்கிடுச்சு. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, ரேபிட் வாழுங்காலம் வந்து 8 வருஷமோ 10 வருஷம் தான் தெரியுமா உங்களுக்கு? இது முயலோடைய ஆயுள் காலம் எவ்வளோ தெரியுமா? 8 இல்லைன்னா 10 வருஷத்துக்குள்ளே தான். ஆமையோடைய வாழ்நாள் எவ்வளவு? 200 300 வருஷம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? எதனால் அப்படி வாழுது? ஸ்லோவாக மூச்சு விடும். எப்பயுமே எப்படி இருக்கும்? ஸ்லோவாக இருக்கும், நிதானமாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து இப்போ ரோட்லேயே போனோம்னா என்ன பண்ணுறாங்க? ஸ்பீட் பிரேக்கர்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? வேக தடை வச்சுருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ முன்னாடிலாம் நம்ம ரோட்டில் போகும்போது டம்முன்னு இடிச்சுக்கோல, அப்போ அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்துக்கு இடையில டிஸ்டன்ஸ் கடையில் என்ன பண்ணிடுறாங்க? வேக தடை வைக்கிறாங்கள. அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயுமே அதிவேகம் ஆபத்து. என்னது? அதிவேகம் ஆபத்து. எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கவே டயர்டாயிருவோம்ல. அதே நேரத்தில் இப்போ நீங்கள் யோகா பண்ணாலும் என்ன சொல்கிறேன்? நல்லா ஆக்டிவாக ஒன்று செய்ய சொல்லிட்டு என்ன பண்ண சொல்கிறேன்? ரிலாக்ஸ் பண்ணுங்க சொல்கிறோமா? அப்போ இது என்னது? வேகத்தடை மாதிரி. அப்போ நம்மளுடைய வாழ்நாளை கூட்டணும்னா என்ன பண்ணணும்? வேகமும் இருக்கணும், என்ன இருக்கணும்? விவேகமும் இருக்கணும். எப்பயுமே எது இருக்கக்கூடாது? ஃபாஸ்ட்டாகவே பண்ணக்கூடாது. ஓகேவா? ஓகே. ம்.